السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعلمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين. صدق الله العظيم. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் 16 தராவீஹ்கள் 20 ஜுஸூகள் நிறைவடைந்திருக்கிறது. குர்ஆனினுடைய 2 பகுதி முடிவடைந்திருக்கிறது, இன்னும் ஒரு பகுதி மீதம் உள்ளது. இன்றைக்கு ஓதப்பட்ட பல்வேறு வசனங்களில் ஒரு வசனத்தை தராவீஹினுடைய சிந்தனையாய் நாம் பார்க்கிறோம். மேலே சொல்லப்பட்ட அந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பறவைகளுடைய பாஷையும் மிருகத்தினுடைய மொழியையும் பாஷையையும் அல்லாஹு தஆலா கற்றுக் கொடுத்தான் என்பதாக வருகிறது. அந்த வசனத்தை தொடர்ந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பேசிய இரண்டு வஸ்துக்களுடைய நிகழ்வு, ஒன்று எறும்பு, இரண்டாவது ஹுத்ஹுத் பறவை. இந்த இரண்டும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பேசியது. அது பேசியதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள் என்கிற வரலாறு தொடர்ந்து வருகிறது. முதலாவது எறும்பினுடைய வரலாறு. அது ரொம்ப பெரிய வரலாறு அல்ல, ஒரே ஒரு ஆயத்தினுடைய வரலாறு மட்டும்தான் அது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய படை பட்டாளங்கள், மனிதர்கள், ஜின்கள், பறவைகள் எல்லாமே அப்படியே போய்கிட்டு இருக்கிற பொழுது ஒரு எறும்பினுடைய புற்றை கடந்து போறாங்க. அப்ப அந்த எறும்பு, தலைமை எறும்பு பேசுகிறது, யா அய்யுஹன் நம்ல் உத்குலு மசாகினக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமான் வ ஜுனூதுஹு வ ஹும் லா யஷ்உரூன். ஓ எறும்புகளே, உங்களுடைய புற்றுக்குள்ள நீங்க போய் என்ன செய்யுங்க, உள்ளே நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவர்களுடைய படைகளும் தெரியாமல் உங்களை மிதித்து விடுவார்கள் என்பதாக அந்த தலைமை எறும்பு பேசியது அப்படின்னு குர்ஆன்ல வருது. பொதுவாக எறும்பினுடைய புற்றை பற்றி கொஞ்சம் எழுதுறாங்க. ஒரு 50 மீட்டர் அகலமும் ஒரு 8 அடி ஆழமும், 8 மீட்டர் ஆழமும் அதனுடைய புற்று இருக்கும். அதனுடைய புற்றுக்குள்ள ஒரு மிகப்பெரிய நகரத்தை அது கட்டி வச்சிருக்கும். அப்படின்னு சொன்னா சாலைகள், தோட்டங்கள், உணவினுடைய அந்த கிடங்குகள் எல்லாமே அந்த எறும்பு வந்து என்ன செஞ்சுன்னா செட் பண்ணி வச்சிருக்கும். அந்த எறும்பு என்பது மனிதனை விடவும் கூர்மையாக பார்க்கக்கூடியது. இப்ப மனுஷன் வந்து ஒரு சைடு அல்லது இந்த சைடு திரும்பினான்னா இந்த சைடு தெரியாது, மேல பார்த்தானா கீழே தெரியாது, நேரா பார்த்தா பின்னாடி தெரியாது. ஆனா எறும்பு அப்படி அல்ல. எறும்பு தன்னுடைய நாலாபுறத்திலேயும் எறும்பு என்பது பார்க்கக்கூடியது.
அந்த எறும்பினுடைய வரலாறை அல்லாஹ் தஆலா சொல்வதற்கு காரணம் அதுதான். மனிதன் உயர்ந்த படைப்பு என்றாலும் மனிதனை விடவும் அதிகூர்மையான படைப்புகள் இந்த உலகத்துல நிறைய இருக்குது. அதுல எறும்பு ஒன்று. மனிதன் வந்து அவனை விடவும் அதிகமான ஒரு வெயிட் உள்ளதை தூக்க மாட்டான். ஒரு 50 கிலோ, ஒரு 10 கிலோ வெயிட்டை தூக்கிறதுக்கும் அவனுக்கு ஒரு வாகனம் தேவைப்படும். ஆனால் எறும்பு தன்னை விடவும் 20% அதிகமான உள்ள ஒரு கணத்தை அது தாங்கக்கூடியது, தூக்கி கொண்டு சுமக்கக்கூடியது. எறும்பு என்பது தனக்கு ஏதாவது ஒரு உணவு கிடைத்து விட்டால் அது தன்னோடு வைத்துக் கொள்ளாமல் தன் இனத்திலே இருக்கக்கூடிய எல்லா எறும்புகளுக்கும் செய்தியை சொல்லும். எறும்பு எப்படி பேசும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. அறிவியல்ல எழுதுறாங்க, எறும்பினுடைய வயிற்றுல ஒரு கம்பி மாதிரி இருக்கும். வயலின் வாசிக்கிறப்ப அந்த கம்பி இருக்கும்ல, இந்த கம்பி வாசிக்கும், இரண்டு கம்பிகள் உராசுகிற பொழுது சப்தம் வருகிறது இல்லையா, அது மாதிரி எறும்பினுடைய வயிற்றுல ஒரு கம்பி அல்லாஹ் தஆலா பொறுத்திருக்கிறான். அந்த கம்பி உராசுகிற பொழுது சப்தம் வருகிறது. அந்த சப்தம் தான் எறும்பினுடைய பாஷைகள். எறும்பு ஒன்றுக்கு ஒன்று ஒன்று பேசிக்கொள்ளும். இப்ப ரெண்டு எறும்பு வந்து இணைக்கிற பொழுது லேசா இணைஞ்சிட்டு பிரியும். நான் பார்த்திருப்போம், லேசா இணைஞ்சிட்டு பிரியும். அது ஏன் இணையுது அப்படின்னு சொன்னா செய்தியை எத்தி வைக்குது. எறும்புக்குள்ள நிறைய பாஷைகள் உண்டு, அது அவைகளுக்குள்ளே பேசிக்கொள்ளும் என்பதாக எழுதுறாங்க. அப்படி எறும்பு பேசுவதை தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். கேட்டுட்டு அந்த எறும்பினுடைய வார்த்தையால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரித்தார்கள். என்ன ஒரு அறிவுபூர்வமாக எறும்பு பேசுகிறது என்பதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சிரித்தார்கள். சிரிச்சுட்டு ஒரு துவாவும் அல்லாஹ் ஒரு இடத்துல செஞ்சாங்க. இப்ப அதோடு அல்லாஹ் தஆலா அந்த எறும்பினுடைய அந்த சப்ஜெக்டை, எறும்பினுடைய கான்செப்ட் அல்லாஹ் தஆலா முடிச்சிடறான். அதை தொடர்ந்து ஹுதுஹுது பறவையினுடைய வரலாற்று அல்லாஹ் தஆலா பதிவு செய்யறான். ஹுதுஹுது பறவை என்பது அது கொண்டலாத்தி பறவை என்பதாக எழுதுறாங்க. இந்த தலையில கொண்ட வச்சிருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு பறவை அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. மரங்கொத்தி பறவை தான் ஹுதுஹுது பறவை அப்படின்னு சில தப்சீர்கள்ல எழுதுறாங்க. ஆனா இந்த கொண்டலாத்தி பறவை என்பதுதான் பிரபலியமான கருத்து. இப்ப ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சபையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வஸ்துக்கள் இருக்கும், ஒவ்வொரு படைப்பினம் இருக்கும். இன்னைக்கு ஜின்னு இருக்கும் அப்படின்னு சொன்னா நாளைக்கு வேற ஒரு படைப்பினம், அன்னைக்கு வேற பறவைகளுடைய படைப்பினம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய சபையில இருக்கிறப்ப அந்த ஹுதுஹுது பறவையை காணும். இப்பதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, மத்த ஃபக்கத தயிர ஃபகால மாலி அல்லா அரல் ஹுதுஹுது, ஹுதுஹுது எங்க, நான் பார்க்கலையே, ஹுதுஹுது எங்க போச்சு அப்படின்னு சொல்லி. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட உடனே இப்ப எங்க போனுச்சு அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தெரியல. இப்ப சொல்றாங்க, லவ் அஅதிபனுஹு அஸாபன் ஷதீதன், அது மட்டும் வந்துச்சுன்னு சொன்னா நான் கடுமையான வேதனை கொடுப்பேன். அவுல அஸ்பஹன்னஹு, அல்லது அதை அறுத்து எரிஞ்சிருவேன். அவுல எகுத்தி என்னி சுல்தானிபேன், அல்லது தெளிவான ஏதாவது ஒரு ஆதாரத்தை அது கொண்டு வரணும், எங்க போனுச்சு அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயத்தை கொண்டு வரணும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஹுதுஹுது பறவை சபைக்கு வருது. இப்ப மற்ற பறவைகள் எல்லாம் அந்த ஹுதுஹுது பறவையை சந்திச்சு இன்னைக்கு வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பயங்கர கோபமா இருக்கிறாங்க உன் மேல, என்ன இந்த அளவுக்கு கோபம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உன்னை வந்து வெட்டாம விட மாட்டேன், உனக்கு கடுமையான தண்டனை கொடுக்க மாட்டேன், கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற உடனே அந்த புது பறவை கேட்டுச்சு, அது மட்டும் தான் சொன்னாங்களா இல்ல வேற ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு உடனே மற்ற பறவைகள் சொன்னிச்சு, ஏதாச்சும் ஒரு தெளிவான ஆதாரத்தை நீ கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு உடனே, அப்பனா இன்னைக்கு நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், அவங்களுடைய கையால அறுபட மாட்டேன், இன்னைக்கு நான் தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடத்துல போகுது. போன உடனே அந்த பேசு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடத்துல அந்த புது புது பறவை பேசுது, இது மாதிரி நான் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை பார்த்தேன், சபா நாடு. அந்த சபா நாடு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமா இருக்குது. அந்த சபா நாட்டை ஆளக்கூடியவர்கள் ஒரு பெண்மணி, ஒரு பெண்ணு தான் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் வணங்கல அப்படின்னு சொல்லி இதை தான் நான் வந்து பார்த்துட்டு வரதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த புது புது பறவை சொல்லுது. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா அந்த செய்தியை வாங்கிட்டு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. சபா நாட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. சபா நாடு என்பது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிற அந்த எகிப்துக்கும் அவர்கள் இருக்கிற நாட்டுக்கும் ஒரு 3000 கிலோமீட்டர் தொலை தூரம். சபா நாட்டுக்கும் யமன் நாட்டினுடைய கடைசியில இருக்கு சபா நாடு. இப்ப லெட்டர் ஒண்ணு எழுதுறாங்க. இந்த லெட்டரை கொண்டு போய் அந்த அரசிட்ட நீ கொடு, கொடுத்துட்டு என்ன செய்ய, கொஞ்ச நேரம் அங்க நின்று வேடிக்கை பாரு என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் லெட்டர் எழுதுறாங்க, இன்னகும் என் சுலைமான இன்னகும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தான் முதலில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கிற முழுமையான வார்த்தையை பதிவு செஞ்சு எழுதியவர்கள் என்பதாக எழுதப்படும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் லெட்டர் கொடுக்குறாங்க. அந்த புது புது பறவை கொண்டு போய் அந்த அரசியல் இடத்துல கொடுக்குது. கொடுத்துட்டு கொஞ்சம் வேடிக்கை பார்க்குது என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப அந்த அரசி, சபா நாட்டினுடைய அரசி அவர்கள் சபையில அந்த லெட்டரை படிக்கிறாங்க. இது மாதிரி ஒரு சுலைமானிடம் இருந்து லெட்டர் வந்திருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கேட்கிறாங்க. இப்ப அந்த சபையில இருக்கிற மற்ற மந்திரிகள்லாம் ஆலோசனை கொடுக்குறாங்க, நம்ம ஏன் அவங்களுக்கு பயப்படணும், நம்மளே ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம், வைனி முருசிலத்தின் இணைக்கும், நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமா இருக்கிறோம், அதனால நம்ம அவங்களுக்கு பயப்பட தேவையில்லை, நம்ம எதிர்த்து அவங்களோடு சண்டை போடலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த பெண்மணி, அந்த அரசி சொன்னார்கள், ஒரு நாட்டில அரசர்கள் உள்ள வந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த நாட்டை அழிக்காம விட மாட்டாங்க, அழிக்காம விட மாட்டாங்க. இன்னல் முழுக்க இது தகலு கரியத்தன் அப்சதுஹா, அந்த நாட்டை அப்படியே நாசப்படுத்துவாங்க. வஜாலு ஐசத்தன் அகலிஹா அதில்லத்தன், அந்த நாட்டில கண்ணியமாக வாழக்கூடியவர்களை அப்படியே இழிவுபடுத்தி விடுவார்கள். அதனால இந்த லெட்டருக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா ஒரு சில ஹதியாக்களை அனுப்புவோம், அன்பளிப்புகளை அனுப்பலாம்.
அப்படின்னு சொல்லி நிறைய அன்பளிப்புகளை அனுப்புறாங்க. நிறைய அன்பளிப்பு, தங்கம், வைரம், வைடூரியம் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான விலை உயர்ந்த பொருட்கள்லாம் அந்த அன்பளிப்புல இருக்கு. வந்து பார்த்தா அப்படியே சாம்ராஜ்யம் அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய சபை ஃபுல்லா அன்பளிப்பு தான். எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னா சபா நாட்டுல இருந்து இந்த அன்பளிப்பு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த அன்பளிப்பை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, பலம்மா ஜா சுலைமான காலா துமித்துனி விமானின் இருஜி இலைஹிம், இதெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, எடுத்துட்டு போயிங்க. இதை விடவும் பன்மடங்கு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறான், அருட்கொடைகளை அள்ளி கொடுத்திருக்கிறான். இந்த அருட்கொடைகள், இந்த விலை மதிப்பற்ற பொருட்கள், அன்பளிப்புகள் எனக்கு தேவையில்லை, இதையும் நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு செய்தியும் சொல்லி அனுப்புறாங்க. இந்த அன்பளிப்பை எடுத்துட்டு போயிட்டு ஒரு மிகப்பெரிய படையை வந்து நீங்க வந்து என்ன செய்யணும், சந்திக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய படை உங்களை தேடி வருகிறதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இப்ப அங்க போய் அந்த சபா நாட்டினுடைய அரசிட்ட செய்தியை சொன்ன உடனேயே இப்ப அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுல இருந்து கிளம்புறாங்க. சபா நாட்டுல இருந்து இங்க எகிப்துக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சி செய்கிற அந்த நாட்டுக்கு கிளம்பி வராங்க. ஏறத்தாழ ஒரு 3000 கிலோமீட்டர்னு சொன்னேன்ல. இப்ப அந்த ஹுத்ஹுத் பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல சொல்றப்பயே இந்த வார்த்தையை சொல்லுது, வலஹா அர்ஷுன் அதீம், அவங்க மிகப்பெரிய ஒரு சிம்மாசனத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த நாட்டினுடைய அரசியல் சிம்மாசனம் இருக்குது, அது மிகப்பெரியதாக இருக்கிறது. தஃசீர்கள் எழுதுறாங்க, ஒரு மிகப்பெரிய மாளிகை, அந்த மாளிகையினுடைய மேல அந்த சிம்மாசனம் இருக்கும். அந்த மாளிகை எப்படி அப்படின்னு சொன்னா, கிழக்குல 360 அறைகள், மேற்குல 360 அறைகள். சூரியனுடைய உதிப்பு இருக்குல்ல, தினந்தோறும் ஒவ்வொரு கோட்டுல சூரியன் உதிக்கிறது. 360 மாடா அந்த இது இருக்கும், அந்த ஓட்டைகள், விளக்குகளை வைப்போம்ல, அந்த மாடா குழின்னு சொல்லுவோம்ல, அந்த மாடா குழிகள் 360 மாடா குழிகள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்கிற பொழுது அந்த மாடா குழியில இருந்து வெளிச்சம் வரும், அதை அவர்கள் வணங்குவார்கள். அப்படியாக அவர்களுடைய அரண்மனை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு மேல அவருடைய உயர்ந்த சிம்மாசனம் இருக்குது. அந்த சிம்மாசனம் பல வைரங்களால் வைடூரியங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிற சிம்மாசனம் சொல்லி ஒரு மிகப்பெரிய சிம்மாசனத்தை சொல்லிருச்சு. இப்ப சபா நாட்டினுடைய அரசி கிளம்பி வராங்க. இங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா, அந்த அவர்கள் வருவதற்குள்ளாக அந்த சிம்மாசனத்தை யாராச்சும் எடுத்துட்டு வரணும். யாரு எடுத்துட்டு வரா? இன்னும் அவங்க வந்து கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. இவ அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய பலத்தை அவங்களுக்கு காட்டணும். அதனால அந்த நாட்டினுடைய சிம்மாசனம் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரு எடுத்துட்டு வரா? அப்ப ஒரு ஜின்னு எந்திரிச்சிச்சு. ஐ ஃப்ரீத் மினல் ஜின், அந்த ஜின்னுடைய பேரு ஐ ஃப்ரீத் அப்படின்னு சொல்லி. ஜின்னுடைய இனங்கள்லயே அதிக சக்தி வாய்ந்த இனம் அப்படின்னு சொன்னா அது ஐ ஃப்ரீத்துடைய இனம் தான். ஜின்கள்லயே ஐ ஃப்ரீத் என்ற ஒரு ஜின்னு, அது கொஞ்சம் முரடான ஜின். அந்த வகை ஜின்கள் இனம் வந்து கொஞ்சம் முரட்டு இனம் அது. இப்ப அந்த ஜின்னு எந்திரிச்ச உடனே நான் எடுத்துட்டு வரேன். எப்படி எடுத்துட்டு வரேன்? நீங்க சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு உங்களுடைய வேலைகள்லாம் முடிச்சு எந்திரிப்பீங்கல்ல, அப்ப அதுக்குள்ள நான் எடுத்துட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜின்னு சொல்லு.
இப்ப இன்னொரு மனிதர் எந்திரிக்கிறார். காலல்லதி இன்தஹு இல்மு மினல் கிதாப், அல்லாஹ்வினுடைய ஞானத்தை பெற்ற ஒரு மனிதர் எந்திரிக்கிறார். அவருடைய பேர் வரலாற்றுல தஃசீர்கள் எழுதுறாங்க, ஆசிப் இப்னு பல்கியா அப்படின்னு அவருடைய பெயர் எழுதப்படுது. இப்ப அவர் எந்திரிச்சு என்ன சொல்றாரு, நீங்க வந்து ஐயர்த்தத்தை இலைக்க தர்ஃபுக், கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள நான் எடுத்துட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எடுத்துட்டு வந்துருவியா அப்படின்னு உடனேயே பின்னாடி திரும்பி பாருங்கிறாரு. பின்னாடி பார்த்தா சிம்மாசனம் இருக்கு, பின்னாடி சிம்மாசனம் இருக்கு. எப்படி எடுத்துட்டு வந்திருப்பார் அப்படிங்கிறது அது வேறு. அதாவது அல்லாஹ்வினுடைய ஞானம் கொடுக்கப்பட்டதால் அவர் கஷ்பினுடைய, அதாவது அல்லாஹ்வினுடைய ஒரு பெயரை கொண்டு இஸ்மை கொண்டு அவர் எடுத்துட்டு வந்தார் அப்படின்னு பல விதமா எழுதுறாங்க. இப்ப சிம்மாசனம் பின்னாடி இருக்கு, அவ்வளவு சீக்கிரம் அவர் எடுத்துட்டு வந்துட்டாரு. இப்ப அந்த சிம்மாசன அரசி வந்துகிட்டு இருக்கிறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இப்ப கால நக்கீருலஹா அரிஷஹா, இப்ப அந்த சிம்மாசனத்துல ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துங்க. ஏன்னா அந்த அரசியினுடைய அறிவு கூர்மை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சோதிக்கணும். எந்த அளவிற்கு வந்து அவர் அறிவு கூர்மையா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சோதிக்கணும்னு சொல்லி அவருடைய சிம்மாசனத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கன்னு சொல்றாங்க. இப்ப அந்த சிவப்பு மரகத கல்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்து மஞ்சளா மாத்திட்டாங்க. அங்க இருக்கிறவங்க சிவப்பை மஞ்சளா மாத்தி, மஞ்சளை சிவப்பு நிறங்கள் அப்படியே மாத்தி வச்சாங்க. ஒரு சில அமைப்புகளை மாத்தி வச்சுட்டாங்க. இப்ப அந்த சபா நாட்டினுடைய அரசி வராங்க. அரசி வர்றதுக்குள்ள சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, இங்க இருக்கிறாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அங்க அரசி அந்த அரண்மனைக்கு வாசல்ல நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கேக்குறாங்க, அஹாதா அரிசுக்கி, இந்த அரிசு வந்து இந்த சிம்மாசனம் வந்து உங்களுடைய தானா, பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த அரசியலுடைய அறிவு கூர்மைய எந்த அளவுக்குன்னு சொன்னா, இது என்னுடையது அல்ல அப்படின்னு சொல்லல, என்னுடையது அப்படின்னு சொல்லல, இது என்னுடையது மாறி இருக்குது அப்படின்னு ஒரு வித்தியாசமான பதில் சொன்னாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன கணிச்சாங்கன்னா, இது என்னுடையது இல்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கலாம் அவங்க கொஞ்சம் இதான அரசி அப்படின்னு சொல்லி, என்னுடையதுதான் அப்படின்னு சொன்னா நம்ம புரிஞ்சுக்கலாம் கொஞ்சம் அறிவு மந்தம் தான் அப்படின்னு சொல்லி. இப்ப ரெண்டு புரிஞ்சு வச்சிருந்தாங்க, ரெண்டுல ஏதாச்சும் ஒரு பதில் தான் சொல்லி ஆகணும்னு சொல்லி. ஆனால் அவர்கள் சொன்னார்கள், இது என்னுடைய சிம்மாசனம் மாறி இருக்குது அப்படின்ற ஒரு பதில சொல்லிட்டாங்க. இப்ப சரின்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அரண்மனைக்குள்ள வர சொல்றாங்க. அதற்கு முன்னாடி என்ன ஏற்பாடுன்னா, அரண்மனை அந்த அரசி வர்றதுக்கு முன்னாடி அரண்மனை அது வெறும் கண்ணாடிகளால் ஆகி இருக்கணும். ஜின்களை வைத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்ட சொல்றாங்க. ஒரு அரண்மனையை கட்டி வெறும் கண்ணாடிகளால் அந்த அரண்மனை இருக்கணும், அடியில தண்ணி ஓடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்ப பல்கிஸ் அம்மா அந்த சபா நாட்டு அரசி வந்த பிறகு அடியில பார்த்தா தண்ணி ஓடுற மாதிரி இருக்குது. சரி, இந்த தண்ணி நம்மளை வந்து என்ன செஞ்சிடும்னு சொன்னா மூழ்கடிக்கிற தண்ணி கிடையாது, இருந்தாலும் நம்ம நனைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆடையை உயர்த்துகிறார்கள். தன்னுடைய ஆடையை உயர்த்துற பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஆடையை உயர்த்த வேணாம், இது வந்து கண்ணாடிகள் தான், கண்ணாடிகள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்ப வந்து பல்கீஸ் அம்மா என்ன செய்யறாங்கன்னா, சபா நாட்டு அரசு உள்ள வராங்க. உள்ள வந்தோடனே பேச்சுவார்த்தை நடக்கிறது. இன்னும் மா சுலைமானு லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்லம்து மா சுலைமான லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்ப அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிரம்மாண்டமான ஆற்றலை, ஆட்சியை, அதிகாரத்தை பார்த்த உடனேயே நம்மளாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, நான் வந்து அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி இஸ்லாத்திற்கு வந்து விட்டார்கள். அதற்கு பிறகு உண்டான வரலாறு என்பது அவர்களுக்கு திருமணம் நடந்தது, பிள்ளைகள் பிறந்தது. இது வந்து வரலாறு. ஆனா இந்த வரலாற்றுல மார்க்க அறிஞர்கள் ஒரு ரெண்டு ரெண்டு விஷயத்தை எழுதுறாங்க. ஒன்று, அந்த எறும்பின் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. இரண்டாவது, அந்த ஹுத்ஹுத் பறவையின் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. அந்த எறும்பு மூலியமா என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னா சமூக அக்கறை, அதாவது பொது நலன். நம்ம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, நம்ம கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த எறும்புக்கு இருக்குது. அதனால்தான் எறும்புகளே எல்லாமே போய் என்ன செய்யுங்க, பொத்துக்குள்ள நுழைஞ்சிங்க அப்படின்னு சொல்லி அந்த எறும்பு சொன்னது. எனவே அந்த எறும்பின் மூலமாக ஒரு பொது நலத்தை, இப்ப நம்ம சாப்பிடுறோம், சலாலிசன் சொல்லுவார்கள், நீங்க மட்டும் சாப்பிடாதீங்க, உங்க சால்னால கொஞ்சம் சேர்த்து தண்ணியை ஊத்துங்க, பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள், அவர்களும் பசியாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநலமான ஒரு எண்ணத்தை அந்த எறும்பின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளலாம். இரண்டாவது, அந்த ஹுத்ஹுத் பறவை ஒருவர் தவறான வழியில செல்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் நேரு வழிப்படுத்தணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ரஆ மின்கும் முன்கிரன், ஒரு தவறான ஒரு கெட்ட ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா நீங்கள் பார்க்கிறீர்கள், பார்க்கிற பொழுது என்ன செய்யுங்க, ஃபல் யுகய்யிர் பியதிஹி, உங்களுடைய கைகளை கொண்டு அதை நீங்கள் தடுங்கள். பயில் வமல்லம் யஸ்ததி, முடியலையா, ஃபபிலிசானிஹி, நாவை கொண்டு தடுங்கள். அதுவும் உங்களால் முடியலையா, எண்ணத்தை கொண்டாச்சும் நீங்க நினைங்க, அது தவறு என்று எண்ணத்தை கொண்டாவது நீங்க நினைங்கள். ஒரு தவறு நடக்கிற பொழுது அதை தடுத்தாக வேண்டும், அதுதான் மனிதனுடைய இயல்பு தன்மை என்பதாக மார்க்க அறிஞர்கள் இந்த ரெண்டு விஷயத்தை நமக்கு படிப்பினையாக எழுதுவார்கள். எனவே மனிதனுக்கு பொதுநலமும் வேண்டும், ஒரு தவறு நடக்கிற பொழுது அதை தடுக்கக்கூடிய அந்த ஆற்றலும் வேண்டும், அந்த தடுக்கக்கூடிய எண்ணமும் வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்களாக நம்ம எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم تقبل منا قيامنا وصيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا يا رب العالمين. وصل على النبي محمد وآله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.